Hi hello welcome back to my channel. நான் உங்கள் விஜய் சங்கவி. இன்றைக்கி நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் 2015 ரீயூனியன் என்று சொல்லி அந்த கேப்ஷனில் தான் வீடியோ பார்க்க போகிறோம். அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து 2015 சுப்ராசம் ஸ்கூலில் படிச்சிருந்தோம். நாங்கள் உண்மையிலேயே நிறைய மெமரிஸ் இருக்கும் எல்லாருக்குமே. அந்த மெமரிஸ் எல்லாமே திருப்ப கொண்டு வர மாதிரி இந்த ரீயூனியன் எங்களுக்கு அமைஞ்சுது. இந்த வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க.
ஹாய், குட் மார்னிங் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் ஒரு 10 வருஷம் பின்னே போக போகிறோம் ஸ்காலர்ஷிப். உங்களோட குட் மெமரிஸ், பேட் மெமரிஸை ஷேர் பண்ண போகிறீங்க. ஒரு ஆள் பேர் எடுப்போம்.
ஒருத்தரும் ஹெசிடேட் பண்ணக்கூடாது. எல்லாரும் கண்டிப்பாக உங்களோட குட் மெமரிஸ், பேட் மெமரிஸ் சொல்லத்தான் வேணும். இல்லைன்னு சொல்லி ஒருத்தரும் வெக்கப்படக்கூடாது.
இப்போ வந்து ஸ்காலர்ஷிப் டைம் பிடிக்கு போகிறதில்ல. நாங்கள் கிளாஸில் அப்படியே பங்க் பண்ணிடுவோம். பங்க் பண்ணிட்டு ஷோக்கை அப்படி இடித்து தூளாக்கிட்டு கையில் வச்சு ஊதி பேர் விளையாட்டெல்லாம் விளையாடிருக்கோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அது எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. அது குட் மெமரி. பேட் மெமரிஸ் அதை அப்படி சொல்லிடலாம். அந்த 5 பாடத்தில் சுற்றாடலுக்கு மார்க்ஸ் குறையண்ட என் அப்பா வந்து பேசினவர் என்ன, அப்போ டீச்சர் வந்து திருப்பி அப்பாவுக்கு பேசி அவள் படிப்பாள் அதை விடுங்கன்னு சொல்லி அப்படி ஒரு லைட்டாக பேச்சு வாங்கினதான். அவ்வளோ எல்லாம் ஹாஷாக.
நமிதா வந்து எங்களோட படித்தவா, நாலாம் ஆண்டு அஞ்சாம் ஆண்டுலாம் எங்களோட படித்தவா. இப்படி படிக்க நமிதா வந்து காசு கொண்டு வர்றது, நாங்கள் வந்து சாப்பாடு கொண்டு வர்றது. கொண்டு வரைக்க நமிதா அந்த காசை வந்து நானும் அபினாவும் பேனையை விற்றுட்டு காசை வாங்குவோம். விற்றுட்டு காசை வாங்கிட்டு அவளுக்கு ஒரு பூக்கண்டை பிடுங்கி கொடுக்குறது. அன்னிட்டு அவள்கிட்ட காசெல்லாம் வாங்கி நாங்கள் கண்டிப்பாக போய் சாப்பிட்டு வந்துடுவோம். மற்றது ஒரு கயந்தானா எனக்கு சின்னதாக அடிச்சது. அதான் பேட் மெமரிஸ். சயந்தனா எனக்கும் விஜய்க்கும் அடிச்சவா ஒருக்கா. ஓகே, நான் அதை மைண்டில் வச்சிருக்கேன், சும்மா பண்ணு சொன்னாங்க.
மைண்டில் வச்சிருக்காங்க.
எனக்கு வந்து அஞ்சாம் ஆண்டுல கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் தான் குட் மெமரிஸ். அதாவது பேர் சொல்கிறேன் கேளுங்க. துசானி, நிவேதா, சொத்தி, காக்கா, அடுத்தவர் யார்? விஜயரன், சஜி, இவ்வளோ பேரோட நாங்கள் ஒரு குரூப்பாக இருக்கிறது. மற்றது இன்னொன்று இருக்கு, ஞாபகம் இருக்கு. விஜயரன் என்னட்ட ஒரு நாள் வந்து ஓங்கி குத்தடின்னு சொன்னவன். இப்படி முதுகுல இல்லையோ முதுகுல குத்த அப்போ பரவாயில்ல குத்தண்டா குத்திட்டு ஐயோ ஒன்று ஓடினவன். அது நல்ல ஞாபகம் இருக்கு. பேட் மெமரிஸ் வந்து ஒன்றுமே இல்லை.
Good memories. Thushani நிவேதாவோட சண்டை பிடிச்சு கொண்டு அழுகிறது ஒரு பேட் மெமரிஸ். பிறகு ஒன்றாயிடுவோம், அவ்வளோதான்.
மெமரி மட்டும்தான் இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஜோயலாவும் மிஸ்டியாவும். அவ எப்போ நினைச்சாலும் எனக்கு அது சரியான ஃப்ரெண்ட்ஸ் தான், எனக்கு அது சரியான விருப்பம். எல்லாரோடையுமே குட் மெமரிஸ் மட்டும்தான் இருக்கு.
நான் உங்களை என்ன
தருண்குமார், எங்களோட சின்ன வாய்ஸ் ஒரே ஒரு ஃப்ரெண்ட் தருண்குமார். பரமேஸ்வரன் சார் கேட்பார், சயந்தனா தருணுக்கு ஒன்றரை கொடுத்தியா? அதுதான் எங்களுக்கு சரியான விருப்பம். நாங்கள் தருண்குமார் மட்டும்தான் எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன். நாங்கள் வயசுல வந்து அதனால எல்லாரையும் வடிவா தெரியும்.
சொல்கிறேன். சஜீவன், நான் சஜீவை பார்த்து குண்டா தடியா சோத்துக்கு ரெடியா ஆண்டுவன். அவன் என்னை பார்த்து பாட்டியம்மா பாட்டியம்மா பாக்கு இடிச்சு வாழ்ந்து வந்தா பாட்டியம்மா ஆண்டுவா. அது ஒரு குட் மெமரி. இப்பவும் நான் அதை வீட்டு எல்லாருக்கும் சொல்கிறேன். நான் அவன் பெரிய ஆளாக இருப்பான், அப்போ அடிக்க அடிக்க வருவான், பயமாக இருக்கும். இப்போ
குட் மெமரினா நிறைய இருக்குது. அதில் முக்கியமாக அந்த ரூமுக்கு நான், துஷானி, நானா நிவேதா, நிவேதன், விஜயரன், சஜீவ், தருண் எல்லாம் நின்று விளையாடுவோம். அதில் அடியும் நிறைய வேண்டியிருக்கான். விஜயரன் நிறைய வேண்டியிருக்கான், சொல்ல மாட்டானா. அதுதான் நிறைய குட் மெமரிஸ். அபியும் சாரி. அதோட ஜோதசன் சாரி கட்டிக்கொண்டு இடம் ஃபுல்லாக சுற்றுவான், அதுவும் நல்லா இருக்கும். பேட் மெமரிஸ்ன்றது பெருசாக இல்லை, இருந்தாலும் மறந்து போச்சு.
சரி, நாங்கள் வந்து பாட்டு பழகையில் ஸோ சும்மா எங்களுக்கு பிடிச்ச ஒரு லிரிக்ஸை மட்டும் பாடுறோம்.
தயாராக இருக்கிறீர்களா?
உண்ட பாட்டு தான் பாட போயிடும். அன்று காதல் பண்ணியது.
காதல் பண்ணியது உந்தன் கன்னம் கிள்ளியது, அடி எப்போதும் நிறம் மாறாமல் இந்த நெஞ்சில் நிற்கிறது. அந்த பட்டு சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும்.
மன்னித்து கொள்ளவும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு பாடுறேன்.
உண்மையிலேயே அபின்ற வாய்ஸ் வேறு லெவல் வாய்ஸு. வேணும்னா நீங்களும் ஒரு தடவை கேட்டு பாருங்கள் எப்படி வாய்ஸ்ன்னு சொல்லி.
அடுத்த எங்களோட பவானி மிஸ்ஸோட ஸ்பீச் தான். உண்மையிலேயே அதை கேட்டுட்டு இருக்கும்போது எங்களோட பழைய மெமரிஸுக்கே நாங்கள் போயிட்டோம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
ஒன்றாக சேர்ந்து பார்க்கிறதுக்கு மிக மிக சந்தோஷமா இருக்கிறது. இந்த தருணம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கடந்து வந்த பாதைகளை நினைவூட்டும் முகமாக இன்றைக்கு மிகவும் ஒரு அழகான ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று ஏற்பாடு செய்த எங்களுடைய தரம் 5இல் கல்வி பயின்று இப்பொழுது ஏஎல் பரீட்சையை முடித்து வீட்டில் இருக்கும் பொழுது எவ்வளவு நினைவுபடுத்தி இருக்கிறீர்கள். உண்மையா நான் இப்படி ஒரு நினைவாக இருக்கிறீங்கள் என்று சொல்லி நினைக்கவே இல்லை. மிகவும் சந்தோஷமா இருக்கு. எல்லோரையும் இப்படி பார்க்க உண்மையா சரியான சந்தோஷமா இருக்கு. திரும்ப சயந்தனாவை சயந்தனா சொன்ன மாதிரி திரும்பவும் 5ஆம் ஆண்டு உங்களை படிப்பிக்கணும் எனக்கு உண்மையா இருக்கிறது. அவ்வளவு சந்தோஷமாக இருந்தாங்க. திரும்ப இப்படி ஒரு
ஜோயலா மூணு பேரும் பாட்டு பாடுவினோம்.
நிலவே உன் கனாவே, இனிய பொன்னிலாவே, நிலவே உன் கனாவே. பனியின் ஓசை கேட்டு மனக்கதவு திறக்குதே. புதிய தாளம் போட்டு ஒரு காத்தில் மிதக்குதே. ஆசைதான் கொண்டு வந்தாய், அள்ளி தேன் கொள்ள வந்தாய், மயங்கி கிடந்த கிடந்த உறங்க.
மயக்குமா மாமன் மயக்குதே பஞ்சவர்ணம், மடியிலே ஊஞ்சல் போட மானே வா.
மலைக்கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே.
விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே. சங்கத்தில் பாடாத கவிதை தங்கத்தில் யார் தந்தது? தும்பி வா கும்பக்குடத்தின் துஞ்சத்தால் ஊஞ்சாலிடா. சங்கத்தில் மாறாத நடையொடு என் முன்னே யார் வந்தது? ஆகாச பொன்னாளின் இதழ்களை ஆயத்தில் தொட்டே வரா. கொம்புல பூவை சுத்தி நெத்தியில் பொட்டு வச்சு கன்னி பொண்ணு கை வளர்த்த காளமாடே, காம்பு தொட்ட பால் கடுக்கும் பசுமாடே, ஆத்தாடி அண்ணலட்சுமி கூத்தாடி பந்தயத்துல
கோவில் பட்டி கொட்டு தட்டு கூட்டமாக கும்மி கொட்டு
கோட்டையுள் மூடி கட்டு சண்டையா இருக்கு. முத்து முத்து சுடரே சுடரே கொடு விழுங்கிடும் வரங்களை, வண்ண வண்ண கதிரே கதிரே கொடு ஆயிரம் சுகங்களை.
பனிவெறும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம்.
அஞ்சலி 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 சின்ன கண்மணி கண்மணி கண்மணி.
பனிவெறும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம்.
அஞ்சலி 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 மின்னும் மின்மினி மின்மினி மின்மினி.
வேதனை சொல்லிடும் ராகத்திலே வேகுதே என் மனம் மோகத்திலே.
முகம் பார்க்க நானும் முடியாமல்
நீயும் திரை போட்டு உன்னை மறைத்தானே பாவம். ஒரு முறையிலும் திருமுகம் காணும் வரம் தர வேண்டும் எனக்கொரு போதும். பட்டாம்பூச்சிகள் பறக்குது பறக்குது, கண்ணாம்பூச்சிகள் நடக்குது நடக்குது, பச்சை பசுமைகள் தெரியுது தெரியுது, அழகு கிளிகள் நமது விழியில் வலம் வருமே. காற்றில் வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயா? வாழ்ந்தேனே உறவின்றி முன்னால், வந்தாயே உறவாக இந்நாள். காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒன்று தரியா தரியா. டக்கு முக்கு டக்கு தாலோ, அட டக்கு முக்கு டக்கு மேலோ, ஆஹா கிச்சு கிச்சு எக்க சக்க டக்கு முக்கு டக்கு மேலோ. கால காலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம். காளிதாசன் கம்பன் கூட கண்டதில்லை எங்கள் சொப்பனம். ராகங்கள் தீராது, பாடாமல் போகாது. வானம் பாடி DISCO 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 மன்மத மோகத்திலே ஹே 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 வாலிப தேகத்திலே ஏங்குது இளமை, இன்பம் தரும் பதுமை, இனிமை காணவா. காலேஜ் கீலேஜ் பெண்கள் எல்லோர்க்கும் என் மீது கண்கள். இன்பம் இரவுதான், DISCO எல்லாம் உறவுதான். டிஸ்கோ டிஸ்கோ இன்பம் இரவுதான், DISCO எல்லாம் உறவுதான். சாங்கு ஜக்கு சஜக்கு ஜக்கு சாங்கு ஜக்கு சா, சாங்கு ஜக்கு சஜக்கு ஜக்கு சாங்கு ஜக்கு சா. லா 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 காதல் வானிலே காதல் வானிலே ஓ பாடும் தேனிலா பாடும் தேனிலா ஓ தேகம் பூத்ததே ஓ மோகம் வந்ததோ மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ அன்பே ஓடி வா அன்பால் கூடவா அன்பே ஓடி வா அன்பால் கூடவா ஓ பைங்கிளி நிதமும் மத்தள சத்தம் எட்டு ஊருதான் எக்கணும் தம்பி அடி ஜோராக வைக்கிற வானோ அந்த வானையே பார்க்கணும் தம்பி விடு நேராக அடதம்பட்டோ தாரதா தட்டிப்பாரு காட்டுக்குயில மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சமில்ல பாடத்தான்
தவில தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
காலை வணக்கம். சக ஆசிரியை பவானி ஆசிரியர்களுக்கும் எனது மனநிறைவான வணக்கங்களை தெரிவித்து தொடர்கின்றேன். நான் தும்பளை சொர்க்காச மகாவித்தியாலயத்தில் 2003ஆம் ஆண்டு வருகை தந்திருந்தேன். அப்பொழுது எனக்கு இது நினைவுகளின் பகிர்வாகத்தான் இருக்கும், யாரையும் எதுவும் மனநோகம் அப்படி சொல்வதாக இருக்காது. அதை நீங்கள் நல்ல மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ வருகின்ற பொழுது தரம் 3 தந்தார்கள். அப்போ தும்பளை சொர்க்காச மகாவித்தியாலயம் என்றால் அது ஒரு தனித்துவமான பாடசாலை அவ்வாறு சொல்லித்தான் வலயத்தில் அனுப்பியிருந்தார்கள். அந்த மாணவர்கள் துணின மாணவர்கள், கற்றலில் நல்ல முன்னேற்றமாகிற மாணவர்கள். அப்போ அவர்களை அந்த கற்றலை அவர்களுக்கு நீங்கள் புகுத்துகின்ற பொழுது அவர்கள் தூண்டலாக இருப்பார்கள். தூண்டி துளங்கல் கோட்பாடு போல ஏதாவது துறை துறை கேட்பார்கள் என்று தான் சொல்லிவிட்டார்கள் வலயத்திலே. அந்த வகையிலே நானும் சரி பார்ப்போம் வந்தேன். வந்தால் முதல் நாள் 3ஆம் வகுப்பு தந்திருந்தது. அந்த நிவேதன், நிவேதிகா, விதுஷா கிரேட் 3ல இருந்தாங்க. முதல் நாளே எனக்கு பரீட்சை உண்டு. அங்கே இங்கே எங்களுடைய வேலைக்கு போனால் தான் நேர்முக பரீட்சை இருக்கும். ஆனால் அன்றைய தினம் நான் அங்கே பாடசாலைக்கு வந்த பொழுது எனக்கு ஒரு நேர்முக தேர்வு இருந்தது. ஆனால் எனக்கு தெரியவில்லை. வகுப்பறைக்கு நுழைந்ததும் நேர்முக தேர்வு, அதாவது என்னை அறிமுகம் செய்தேன். பின்னர் மாணவர்களை ஒவ்வொருத்தரும் அறிமுகம் செய்ய சொல்லி சொன்னேன். நீங்கள் யாரென்று பிறகு நான் பேரை சொல்லல, கண்டுபிடிங்கள். அப்போ அவரும் தன்னை அறிமுகம் செய்த உடனே நான் அவரை கண்டுபிடிச்சிட்டேன். ஏனென்றால் அவர் தன்னுடைய பெயர், தன் அப்பாட பெயர், அம்மாட பெயர் சாலன்னு சொல்லி தன் எதிர்கால லட்சியம் நல்ல ஒரு இதாக சொன்னார். மற்ற மாணவர்கள் தங்களுடைய பெயரை மட்டும் அறிமுகம் செய்திருந்தார். அவர் மட்டும் வித்தியாசமான பாங்கிலே சொன்னார். அப்போ உடனே அவரை ஐடென்டிஃபை பண்ணிட்டேன், இவர் ஒரு கெட்டிக்காரராக தான் இருக்க மாட்டார். பிறகு அந்த மாணவன் கேட்டான், உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் கேள்வி கேட்கட்டான்ட்டு. நான் சரி, ஒன்று பிள்ளைகள் எனக்கு சில வேளை அந்த கேள்வி தெரியாமல் இருக்கலாம், விட கூற முடியாமல் சந்தர்ப்பம் ஏற்படும், தெரிஞ்சு சொல்லலாமல் இருக்கும், அந்த தருணத்தில் வரையலாமல் இருக்கும் விட சரி பார்ப்போம் எதுக்கு இவன் கேட்கிறான், எனக்கும் யோசனை தான். 5 கேள்வி எனக்கு கேட்கப்பட்டது. அந்த வீடு வெட்ட அவற்றை தலைவன் பேர், அந்த நடனம், அந்த அவன் குடிசை, அது இந்த அதெல்லாம் கேட்டால் 5 கேள்வி. 5 கேள்விக்கும் நான் பதில் சொல்லிவிட்டேன். அவன் சொன்னான், சரி அப்போ என்னென்னு உங்களுக்கு இதெல்லாம் தெரியும் என்று. நான் சொன்னேன், படிப்பிக்கிறார்களுக்கு இதை பற்றி தெரியத்தான் வேணும். சரி அப்போ
நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. நீயே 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 நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாளாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூலை தென்றலும் நீயே, I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடை நீயே, I thank you. உன்னை போல் ஒரு தாய் தான் இருக்க என்ன வேண்டும் வாழ்வில் ஜெயிக்க. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாளாட்டிடும் என் தோழி நீயே.
ஆட்டுக்குட்டி கூட இப்ப தாடி ஒண்ணு வச்சுக்கிட்டு ஒரு தலை காதலுடன் இது இந்த
உன் மனசு என்ன கல்லா? மனசுல வச்சிருக்க அம்புட்டு ஆசை, அட கூச்சம் வந்து தடுக்குது வாய் விட்டு பேச.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
जब से मिला तेरा साया भाया, मुझे हर बार तू भाया लाया, सपने हजार बुलाया, ऐसे ऐसे।
ஏய் ஏய், உனதான்டா. என்ன ஃபீலிங்கா?
கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா.
ஏய், உனதான்டா. என்ன ஃபீலிங்கா?
டேய், நீங்க எல்லாரும் அவளையும் பிடிக்காத.
சண்டை பிடிச்சு கொண்டு. வெள்ளன சொன்னவா அழி எடுத்தது அந்த.
சே.